அட போதுமையா.
ஏ நாட ஆரம்பிச்சாச்சு. அண்ணே இதை கொஞ்சம் பேச குறைச்சிக்கணே.
ஏன் அவனுக்கு சந்தேகமா இருக்கா?
இல்லை எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க.
ஏன் எந்திரிச்சு போக சொல்றியா?
ஏன் படுத்து நான் தூங்க சொல்லுவோமா?
அது பிரச்சனை இல்லைங்கிறேன்.
நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, அது அவங்க செயல்பாடு அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
அது இப்பயே ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
ஆமாம், முதல்ல வந்தவங்களுக்கெல்லாம் வரவேற்பு கொடுக்கணும்.
ஆ
வரவேற்பு கொடுத்தா தான் கொஞ்சம் கலகலப்பு உண்டாகும்.
கலகலப்பு உண்டாகும் சேர்த்து சொல்லாத, அசிங்கமா தெரியுதுல்ல,
சரி கலகலப்பு, சரி சரி கலகலப்பு உண்டாகும்.
அப்படி சொல்லு.
அதனால ஒரு அருமையான கூட்டம்.
ம் சரி,
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது மாதிரி கூட்டத்தை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை.
நாங்கன்னு எல்லாரும் ஏன் கேட்குற?
என்னையும் தான் சொல்கிறேன்.
ம் ஒன்னோட படிக்க நான் போடுற எவ்வளோ கூட்டம் இருக்கு தெரியுமா?
அதனால் ஏன் நீங்களும் பார்த்து நம்ம போடுறது பூரா பொது கூட்டம் தான், பேசாமல் இருங்க.
அது திரும்ப நம்ம நம்ம சேர்க்காத.
ஆமாம், அது அப்புறம் பேசிக்குவோம், இருக்கட்டும் விடுங்கண்ணே. ஆமாம், கூட்டம் அருமையான கூட்டம். நாடகக்கலைஞர்கள் ஒரு மனுஷங்க தானே, இவங்க எல்லாம் நம்ம பாவப்பட்ட ஜென்மங்களா அப்படின்னு எங்கள் முகரையில பார்க்கறதுக்காண்டி இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்கீங்க.
ஆமாம், அது என்ன சந்தேகம்? ம் ஆ
அதுவும் உங்கள் வேலை வெட்டியில விட்டுப்புட்டு வந்து உட்காந்துருக்கீங்க.
அப்படி என்ன வேலையை வெட்டி விட்டு விட்டு வந்திருக்காங்க?
ராத்திரில என்ன வேலை பார்க்க போகிறாங்க? படுத்து தூங்குறது, கனவு காண்றது, இப்படி தானே வேலை பார்க்க போகிறாங்க.
சரி சரி சரி. ம்
அதனால உங்களுடைய வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு எங்களை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கீங்க. மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களை மனுஷனா மதிச்சு வந்த உங்களுக்கு முதல்ல வரவேற்புன்னு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன வேலைன்னு சொன்னேன்ல, இந்த அங்கனுக்குள்ள படுத்திருக்க ஆத்தா கிளப்பிடுங்க.
ம்
என்ன மாவிளக்கு வைக்கிறப்ப படுத்ததா அது? ம் எழுப்பி கொடுத்தா
ஆ எலி புடுக்காவா?
எலி புடுக்கா இல்லையா? எலி எலிப்பு விடுங்க அக்கா, எலி புடுக்கா.
எலி புடுக்கா.
அட எழுப்புத்தா சிரிச்சுக்கிறீங்க வேற. அத்தாச்சி எந்தரா செல்லம்?
ஏய், அது வயசு எண்பது வயசுக்கு அத்தாச்சிக்கிறதா போய் பாட்டியை போய்
எனக்கு அண்ணன் பொண்டாட்டி பேசாம இருந்தேன். பாப்பா அது கிளப்பிடுமா, எங்க அத்தாச்சி ஒன்று பின்னாடி படுத்திருக்கு பாரு. அது ஏன் தெரியுமா படுத்திருக்குது?
ஏன்?
அந்த காலத்துல பார்த்த வேலைக்கு இப்போ அதுக்கு அசதி தட்டி படுத்திருக்குது. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா
அது அந்த காலத்துல படுத்ததுக்கு தான் படுத்திருக்கு, உனக்கு இப்பயே படுத்து கிடக்க.
அதுக்கு என்ன பண்றது, இருபத்தி நாலு மணி நேரம் அதே வேலையா இருந்தா. அண்ணே இப்போ எனக்கு ஒரு ஒரு மன சங்கட்டமான ஒரு விஷயம்.
என்னது?
இவங்கெல்லாம் திருவிழா கொண்டாடுறதுக்காண்டி வந்திருக்கிறாங்க.
சரி.
அதுக்காக வேண்டிதான் காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டு, வீடு வாசலை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு, பிறந்த ஊரை விட்டு இந்த வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க காவலுக்காக வேண்டி.
ம்
இவங்க படுத்து தூங்குறதுக்கு அவங்க காவல். எவ்வளோ பெரிய கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு பத்தியா உலகத்தில்.
ஆ
அதை எழுப்பி விட்றேன், எந்திரிக்கவும் மாட்டேங்குது. அவங்களுக்கு காவல் வேற. இருக்கட்டும் இருக்கட்டும். ரொம்ப அண்ணே நீ எந்திரினே, உன் காலில் விழுந்து கும்பிட்றேன், எந்திரினே. ஆ
பாவம் தானே பப்புன்னு சொல்கிறாப்புல, எந்திரிச்சு உட்காருங்க கொஞ்ச நேரத்துக்கு சொல்கிறேன்.
எந்திரினே, உன் காலில் விழுந்து கும்பிட்றேனே.
இல்லை காலை பிடிச்சி
ஊரே அப்படி தான் படுத்திருப்பீங்களா? ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊர்லலாம் திருவிழா நாங்கள் படுத்துக்கிட்டு கொண்டாட மாட்டோம், சந்தோஷமாக ஜாலியாக கொண்டாடுவோம். நீங்கள் படுத்துக்கிட்டே கொண்டாடுறீங்க.
என்ன நீ சிரிச்சுக்கிற?
இதை வேற என்ன ஒன்று சொல்கிறீங்க?
ஆ ஆ
இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் படுத்து கிடந்துக்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு கூட்டம் நல்லா இருந்துச்சு.
சரி.
இன்னைக்கு நல்ல கூட்டம் போல இருக்கு அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஆனால் ஒன்று அங்கனைக்கு அங்கே கலைஞ்சு போயிருச்சு.
ஆ ஏன்
ஏன் தெரியுமா போயிருக்காங்க? இவங்கெல்லாம் நேரடி ஒளிபரப்பு பார்க்கறதுக்காண்டி போயிருக்காங்க வீட்டுக்கு.
வீட்டில் பார்த்துக்குறோம்.
இதை பற்றியெல்லாம் யூடியூப் எத்தனை வந்திருக்குதுன்னு இதெல்லாம் செல்லை தட்டி விட்டு அவங்க பாட்டில் தலைமாட்டில் வச்சுட்டு படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, தூங்கிடுவாங்க.
அஞ்சு சேனல் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்புறம் எந்திரிச்சு முழிச்சு பார்ப்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. முதல்ல வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கதையை பேசிக்குவோம். உட்கார்ந்திருக்கிற உண்மையாளர்களே, நினைக்கிற நேசமார்களே, உட்காரமா வேணாமான யோசனை ஊச்சலாக செந்திர சிப்பிகளே, மகையரே பிறந்த மாதவ மாணிக்கங்களே, தாய்மை என்னும் பேர் பெற்ற குடியிருந்த கோயில்களே, இந்திய வீணை தந்தையை மீட்டி சாதனை படைக்கிற இளைய சமுதாயங்களே, கொடியிலே பூத்த மலர் போல் பெற்றோரி மடியிலே பூத்திருக்கும் குழந்தை மரங்களே, ஏறுபட்டி சோறு போடும் உழவர் பெருமக்களே, கலப்படம் என்று உருப்படியாக எப்படி செய்யும் வியாபார பெருங்குடி மக்களே. கலப்படம்னா என்ன கலப்படம்? அரிசியில கல்ல கலக்குறாங்க, சீனியில ரவையை கலக்குறாங்க, மிளகாப்படியில செங்கப்பொடி கலக்குறாங்க, காப்பித்தூள புளிய கொட்டையை கலக்குறாங்க.
என்ன கலப்புறான்? சரி,
இது அது ஏற்கனவே கலங்கி தான் கிடக்கு.
உன்கிட்ட ஒன்றும் கலக்கலையே, அதான் தெரியுமே.
இது மாதிரி புளியங்கோட்டை புளியங்கோட்டை இது மாதிரி கலக்க, அதாவது கலப்படம் என்று உருப்படியான ஒரு விற்பனை செய்யும் வியாபார பெருங்குடி மக்களே, காக்கும் சட்டையாக காக்கி சட்டை காவல்துறை அதிகாரிகளே, படித்த படிக்காத மேதைகளே, உள்ளூர் பங்காளிகளே, வெளியூர் விருந்தாளிகளே, குறிப்பாக இந்த நாடகத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து சீராக நடத்தி கொண்டிருக்கும் விழாக்குழுவினருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் யாதும் ஊரும் யாவருக்கின்ற வகையில் நாமெல்லாம் தமிழ்தாய் மணிகள் தோறும் ஒருதாய் மக்கள் என்ற உறவில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நாடகத்தந்தை கூத்தலக பேராசான் தவத்திரு டி டி சங்கரதாசாமி நாடக குழுவின் சார்பாக மீண்டும் எனது வணக்கத்தை பணி ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, ஆ டேய், என்ன நீ பிசுங்கிற?
அவர் எனக்கு உத உதவியா இருந்துட்டார். இருக்கிறது இருக்குது, நீ வந்தினாலே ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு தானே இருக்க. இப்ப கூத்துல கோமாளினா நான் தானே கோமாளி, என்ன பண்றது, நம்மளதான் சொல்லிக்க வேண்டியிருக்கு.
ஆ, ஏன் உனக்கே சந்தேகமா இருக்கா?
சந்தேகமா இருக்கிற மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சங்கத்துல ஒரு பிள்ளைக்கு நான் கோமாளின்னு தெரிய மாட்டேங்குது.
ஏன்?
ஆமா, நான் தான் கோமாளின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆ, என்ன வேலை போய்க்கிற?
இப்ப நான் எல்லா வேலைக்கும் போய்கிட்டு இருக்கேனே. நம்ம நூறு நாள் வேலையிலேருந்து கக்கூஸ் கலர் வேலையிலேருந்து அனைத்து வேலையும் என்ன சேர்ந்தது தான்.
ஆ
இதுக்குன்னு நான் உள்ளே இறங்கி செப்டி டேங்கெல்லாம் வேலை பார்ப்பேன்னு நினைக்கக்கூடாது.
ஆ,
மேலோட்டமாக மிருதங்க சந்திர மாதிரி ஆளுகளை உள்ளே இறக்கி விட்டுவிட்டு நான் மேலோட்டமாக நின்று பார்க்குறவன் தான்.
நீ சூப்பர்வைசர் வேலை தானோ?
ஆமா, அதனால நான் எல்லா வேலைக்கும் போறவன்.
அதான் இறங்கி போனோம்.
இப்ப கூத்துல கோமாளியா நான் இங்க வந்திருக்கேன், கொலா சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ, ஏன் வர முடியாது?
ஆனா பொம்பளை பிள்ளை அப்படி வர முடியாது. பாவம், எடுக்க வேண்டியதை எடுத்து வைக்க வேண்டியதை வச்சு சொருக வேண்டிய சொருகி, எடுக்க வேண்டியது நான் உள்ளுக்குள்ள காண பண்ண முடியாதுக்கிட்டு இருக்குது.
அது என்னது எடுக்க வேண்டியது? இனி சும்மானு இருந்த
அட ஏங்க அதெல்லாம் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கு, நீங்க வேற முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை விடு. ம், என்ன முடிவு?
ட்ரெஸ் ட்ரெஸ் போட்டு ட்ரெஸ் எடுக்கணும், வைக்கிறேன்னா பூ வைக்கணும், சொருகிறேன்னா கொண்டே ஊசி சொருகணும்.
சரி, ஆமா.
இப்பதான் எல்லாத்துக்கும் ஊசி கண்டுபிடிச்சாச்சே.
ம்
கொண்டைக்கு ஊசி, மண்டைக்கு ஊசி, தொண்டைக்கு ஊசி, இப்ப சகலமும் ஊசியில தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்
உள்ளுக்குள்ள அந்த புள்ள பாவாடை பாவாடை கட்டாம நின்றுகிட்டு இருக்கு. என்ன காரணம் கேட்கல.
ஏய்
மரப்பு கட்டுறது கயிறு எங்கனக்குள்ள கட்டுறதுன்னு தெரியல.
இஞ்சாரு, அப்படி நினைச்சுன்னு வச்சுக்காது.
சரி போதும் போதும்.
உரிச்சு வச்ச பிராய்லர் கோழி கடையில் தொங்க விட்டுருப்பாள், அது மாதிரி தான் இருக்கும். அப்புறம்
ஏனே பிராய்லர் கோழி பிராய்லர் கோழின்னு அதையே சொல்லிருக்கீங்க.
அவ்வளோ கேவலமா இருக்கு.
நாட்டுக்கோழியை ஒண்ணு விட ஒண்ணு உடம்புக்கு தெம்பு எதுவும் அதை விட ஒண்ணு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் சொல்றீங்களா?
ஏய், இது செக்கச்சவேன்னு இருக்கும்ல அந்த புள்ள. சுண்டுனா சுண்டுனா தெரிக்கும் மூத்திரம்.
ம், என்னது மூத்திரமா? ரத்தம் தெரிக்கும் சொல்லுங்க. ஏன்னா உடம்பு பூரா கொப்பளம்.
ம் ஏய்,
சி, உடம்பு பூரா கொப்பளம். அது வேற பிள்ளைக்கியா, நீ வேற. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் சொல்ல வர்றீங்க.
ஆ,
அது மாதிரி உள்ளுக்குள்ள அந்த பிள்ளை பாவாடை கட்டலன்னா என்ன, சிக்கி சிக்கின்னு கட்டும்ல, அந்த பாவாடை கட்டல கட்டிக்கிட்டு இருந்த பாவாடை தான் நிக்குது.
என்னது? ஆ,
இப்படித்தாங்க அன்னைக்கு ஒரு ஊர் நாட்டுக்கு போய் அவசரம் மாட்டிக்கிட்டுங்க.
ஏன்
வணக்கத்துக்குரிய பெரியவர்களும் கையெடுத்து கும்பிடுறோம். இவத்தியெல்லாம் முன்னாடி எங்க சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பிங்க பங்காளிய தாய்மார்கள்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துருந்து நாடகத்தை பார்த்தாங்கன்னா நம்ம நடிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், அங்க பாக்குறதுக்கு பக்குவமா இருக்கும். ஆனா அன்னைக்கு போனோம் நாங்க ஊர்ல ம், அதை மட்டும் நல்லா ஆர்வமா கேட்ப.
ஊர்ல போனீங்களா? ம், நீ தானே சொன்ன போன ஊர்ல நீ சொல்லுவாங்க.
ஊர்ல போனீங்களாவா? போன ஊர் பேர். அண்ணே நீ சொன்னதை பார்த்தா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஒரு டான்ஸ்கார பிள்ளை, அண்ணே நம்ம நாடகத்துக்கு நம்ம ரெண்டு தான் இன்னைக்கு போகிறோம், சாப்பாடு ஏன்னா வெள்ளிக்கிழமை விரதமா அவங்க, அதனால அது என்கிட்ட விவரமா கேட்குது.
ஆ
சாப்பாடு நம்மளுக்கு போகிற வழியில ஹோட்டலில் சாப்பாடா இல்லை ஊருக்குள்ளே போய் தான் நம்ம சாப்பிடணுமா அப்படின்னு என்கிட்ட கேட்குது. கேட்கறது தெளிவாக கேட்கணும்ல.
ஆ
அண்ணே நம்ம போகிற வழியிலே சாப்பிடணுமா இல்லை ஊரில் போய் தான் சாப்பிடணுமான்னு கேட்டுச்சு.
சரி,
நீ வந்தீங்கன்னா ஊரில் போய் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். வேற என்ன ஒன்று சொல்றீங்க?
அப்புறம் என்ன பண்றது?
ஆமாம், நம்ம போய் சாப்பிட்ற இடத்த தானே நம்ம சொல்ல முடியும்.
ம்
அது மாதிரி போன ஊர் பேர் என்ன தெரியுமா? மொக்க பீரான்குடி. ஆமா, அப்படிங்கிற ஊருக்கு போயிருந்தோம். முன்னாடி உட்காந்தது பிறகு எல்லாம் பால்வாடி டிக்கெட் எடுத்தான். நான் கூட நினைச்சிட்டேன், என்னடா அது ஊரே ஒரு பிள்ளையும் குட்டியுமா தெரியுது, இந்த ஊருக்கு குடும்ப கட்டுப்பாடு அதிகாரியே வரலையோ, இல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் இதே வேலையா இருந்திருப்பாங்களோ அப்படின்னு ஒரு இல்ல அப்படின்னு ஒரு சிந்தனை தான்.
ஆ ஏன் உனக்கு என்ன பொறாமையா இருக்கு? ஏய், அங்கே புள்ள குட்டி அதிகம் தான், உனக்கு என்ன பிரச்சனை? உன்னால முடியாட்டி நீ சும்மா இரு. என்ன?
காரணம் என்ன தெரியுமா? அண்ணன் வந்தாதான் எடுத்து எடுத்து கொடுக்குறாரு.
ம் ஆ என்னது?
காரணம் என்ன தெரியுமா? அந்த காலத்துல புள்ள வேணும் புள்ள வேணும்னு தாய்மார்கள் பூரா அரச மரத்தை சுத்தி சுத்தி வந்துச்சு.
ஆ
இப்ப புள்ளையே பெத்துக்கான்னு சொல்லி அரசு நம்மளை சுத்தி சுத்தி வருது. அது மாதிரி புள்ள குட்டியை நிறைஞ்ச ஊரா இருக்குமோன்னு நான் நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. குடும்ப கட்டுப்பாடு அதிகாரி வந்திருக்க மாட்டார் போல இருக்கு அப்படின்னு கூட நான் நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
என்ன ஒண்ணு, அந்த பையன் முன்னாடி உட்காந்துட்டு சும்மா இல்லைங்க, பப்புனுக்காரனே நல்லா பாட்டா பாடுனே நல்லா பாட்டா பாடு போட்டு உயிரை எடுத்து போட்டாங்க.
ஆ சரி, நீ பாட வேண்டியன ஒரு நல்ல பாட்டா
என்ன நம்ம பாடுற பூரா நல்ல பாட்டு தானே, வேற நார பாட்டா பாடுறோம்.
சொல்ல முடியாது.
சரி, புள்ளைய ஆசைப்பட்டு கேட்கறாங்களே, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நல்ல பாட்டா பாடுவோம்னு வந்தா வந்தா காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும்ல.
ம் ஆ வந்தா என்னாச்சு? ம் பாடு.
அதனாலதான் இப்ப.